அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு நீங்க வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கும் அதிர்ஷ்ட தெய்வம் உங்க ராசிக்கு யோக பலன்கள் செய்யக்கூடிய தெய்வம் எந்த தெய்வம் எப்படி நீங்க வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் நம்ம வழிபடுறதுக்கு நிறைய தெய்வங்கள் இருக்காங்க குல தெய்வம் இஷ்ட தெய்வம் இப்படி நிறைய தெய்வங்கள் இருக்கு இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் நம்ம விரும்பி வழிபட்டதனால கொடுக்கக்கூடிய தெய்வம் இஷ்ட தெய்வம் ஆனா தெய்வம் அப்படி கிடையாது நம்ம விரும்பினாலும் விரும்பலனாலும் நமக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் குல தெய்வம் நம்ம கூடவே இருந்து நம்மள வாழ்க்கை முழுவதும் வழி நடத்தக்கூடிய தெய்வம் நம்ம குல தெய்வம் நம்ம விரும்புற தெய்வம் நம்மள வழிநடத்தும் நடத்தும் தெய்வம்ங்கிறத தாண்டி நமக்கு அனுகூலம் செய்யக்கூடிய தெய்வம்னு சில தெய்வங்கள் இருக்கும் இல்லையா அனுகூல தெய்வம் அதிர்ஷ்ட தெய்வம் அந்த அடிப்படையில உங்களுக்கு வாழ்க்கையில செல்வம் புகழ் கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது நீங்க எந்த ஊருக்கு போனாலும் சரி எந்த மாநிலத்துக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி எப்பேற்பட்ட பிரச்சனையில நீங்க சிக்கி இருந்தாலும் சரி நமக்காக ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு தெய்வத்தை நம்புவோம் இல்லையா அந்த ஒரு தைரியத்தை கொடுக்கும் இல்லையா அப்படிப்பட்ட அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அதுல சித்தர்கள் நிறைய மூல நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம் ஐந்தாம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தின் படி ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை பிடிச்சு அந்த தேவதை உங்களை பிடிச்சு வழிபாடு செய்ய வாழ்க்கையில அனைத்து வகையான அதாவது பதினாறு வகையான செல் சொல்லி சொல்லியிருக்காங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் இருந்தாலும் இல்லைனாலும் இவங்க ராசி அதிபதியே சனி பகவானா இருக்கிறதுனால சனியுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி மகர ராசி இவங்களுக்கு உழைக்கும் திறன் அதிகம் இருக்கும் உழைப்ப அர்ப்பணிப்போட உழைப்பாங்க வேலை செய்யும் இடத்துல தான் அதிகமா இவங்க நேரத்தை செலவழிப்பாங்க குடும்பத்தை காட்டிலும் வேலைக்கு அதிக முக்கியத்துவம் சில நேரங்கள்ல கொடுப்பாங்க சொல்வாங்க சனி பகவான் வந்தத்தை கொடுப்பார் தேக்கத்தை கொடுப்பார்னு ஆனா கால புருஷ தத்துவத்துக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய வீடு உழைப்பை சொல்லக்கூடிய வீடு உன்னதத்தை சொல்லக்கூடிய வீடு உழைப்பால் உயர்ந்தவர்கள்னு சொல்லக்கூடியவங்க மகர ராசி என்பர்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மகர ராசியிலிருந்து ஐந்தாம் இடம் ரிஷபமனை அந்த வீட்டுக்கு ஆதிக்க கிரகம் சுக்கிர பகவானா வரதுனால சுக்கரனுக்கு அதிதேவதையா வரக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி தாயார் சனீஸ்வர பகவான்னு சொன்னா எட்டு ஆதிக்கையன் கொண்டவர் அஷ்டலக்ஷ்மியுடைய படத்தை இவங்க பூஜை அறையில மகர ராசி அன்பர்கள் வச்சிருக்கணும் மகர ராசிக்காரர்களுக்கு அஷ்டலக்ஷ்மி ஆதிலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி தனலக்ஷ்மி தனலட்சுமி தானிய லட்சுமி சந்தான லட்சுமி கஜலட்சுமி விஜயலட்சுமி வீரலட்சுமி அந்த கலைமகள் எட்டு லக்ஷ்மிகளையும் சுத்தி வச்சு நடுவில் வெங்கடாச்சலபதி இருக்கக்கூடிய படத்தை மகர ராசி அன்பர்கள் பூஜை அறையில அவசியம் வச்சிருக்கணும் அந்த படத்துக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் மகர ராசி அன்பர்கள் முறையான நெய்வேத்தியம் வச்சு என்னென்ன பண்ணலான்னா வெண்பொங்கல் நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் இதையெல்லாம் அம்பாளுக்கு வச்சு தாமரை மலர் கொண்டு பூஜை செய்து வந்தா உழைப்பால் வெற்றி பெறக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு லக்ஷ்மி தேவியுடைய வாழ்க்கையில வளர்ச்சி முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனோ புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்கிறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்குறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்